வணக்கம். Tamil amma syllabus. இந்திய விடுதலை போரில் தமிழர்களின் பங்களிப்பு. வ உ சிதம்பரனார். வ உ சிதம்பரம் பிள்ளை கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல் அப்படின்ற சிறப்பு பெயர்களை உடையவர். வ உ சி ஆங்கிலேயர்கள் போட்டியாக தொடங்கிய சுதேசி நீராவி கப்பல் அப்படின்ற நிறுவனம் தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் இடையில் இருக்கக்கூடிய கடல் வழி பயணத்துக்காக மேற்கொள்ளப்பட்டது. அவருடைய வழக்கறிஞர் உரிமம் கூட பறிக்கப்பட்டு சிறையில் ஆங்கிலேயர்களால் அடைக்கப்பட்டார். சிறையில் சணல் நூற்றல், கல் உடைத்தல், செக்கிழுத்தல் அப்படின்ற கடினமான பணிகளை எல்லாம் செய்தார். அதனால தான் அவரை வந்து செக்கிழுத்த செம்மல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது காமராஜர். ராஜாஜி தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வேதாரண்யத்தில் நடைபெற்ற உப்பு சத்தியாகிரகத்தில் காமராஜர் கலந்து கொண்டார். அதற்காக கைது செய்யப்பட்டு கல்கத்தா அலிப்பூர் சிறையில் அடைக்கப்பட்டு ஓராண்டுக்கு அப்புறம் காந்தி இர்வின் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் விடுதலை ஆகிறாரு. வெள்ளையனே வெளியேறு இயக்கத்துக்காக மக்களை திரட்டக்கூடிய பணியில் காமராஜர் முழுமையாக ஈடுபட்டார். அதே மாதிரி காமராஜர் பிற்காலத்தில் கல்வி தந்தை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மேன்மையை அடைந்தார். அதுக்கப்புறம் பசும்பொன் முத்துராமலிங்கர். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோட தலைமையில் ஆங்கிலேய அரசை எதிர்த்த இந்திய தேசிய இராணுவத்திற்கு தமிழகத்திலிருந்து பெரும் படையை திரட்டி அனுப்பியவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியோட தமிழக தலைவராகவும் தேசிய துணைத் தலைவராகவும் இருந்தவர். இக்கட்சி இவரோட இணைந்து நேதாஜி தொடங்கிய கட்சி. அடுத்தது திருப்பூர் குமரன். இவருடைய இயற்பெயர் குமாரசாமி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி பதினோராம் நாள் திருப்பூரில் கொடிகளை ஏந்திய வண்ணம் நாட்டுப்பற்று மிகுந்த பாடல்களை பாடி ஊர்வலத்தில் போய் அந்த ஊர்வலத்தில் காவல்துறையினரால் இரக்கமின்றி அடிக்கு அடித்து உதைக்கப்பட்டவர். குமாரசாமி தேசிய கொடியை உயர்த்தி பிடிச்சவாறே விழுந்து இறந்து போயிட்டார். அவருடைய இறப்பின் பின்னாடி கூட அவர் வச்சிருந்த அந்த கைகளை வந்து விடவே இல்லை. அதனால இவர் கொடிக்காத்த குமரன் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றார். அஞ்சலை அம்மாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கேற்ற தென்னிந்தியாவோட முதல் பெண்மணி அஞ்சலை அம்மாள். இவர் தன்னுடைய குடும்ப சொத்தான நிலங்களையும் வீட்டையும் விற்று இந்தியாவின் விடுதலை போராட்டத்துக்காக செலவு செய்கிறாரு. நீல் சிலை சத்தியாகிரகம், உப்பு சத்தியாகிரகம், கள்ளுக்கடை மறியல், வெள்ளையனே வெளியேறு இந்த மாதிரியான அகிம்சை போராட்டங்களில் கலந்துக்கிறாங்க. இவங்களோட துணிவை பார்த்து காந்தியடிகளே இவரை தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது அம்புஜத்தம்மாள். பிற்போக்கு சிந்தனை கொண்ட குடும்பச் சூழல்ல இருந்து தன்னை விடுவிச்சுக்கிட்டு நாட்டு விடுதலைக்காக பாடுபட்டவர் தான் அம்புஜத்தம்மாள். பாரதியார் பாடல்களை பாடி மக்கள்கிட்ட விடுது விடுதலை உணர்வை தூண்டுறாரு. ஆங்கில அரசுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற விதமாக அந்நிய துணிகள் விற்கும் கடைக்கு முன்பாக மறியல் போராட்டம் நிகழ்த்தினதுனால வேலூர் சிறையில் அடைக்கப்படுறாரு. நான் வந்து புரட்சிகர தேசியவாதிகள்னு ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, அவங்களுக்கு பொதுவாகவே அவங்களுக்கு பாண்டிச்சேரி ஒரு பாதுகாப்பான புகலிடமாக இருந்தது.
அதே மாதிரி புரட்சிகர நடவடிக்கைகள் குறித்த அறிமுகம், பயிற்சி இது எல்லாமே லண்டன்ல இருந்த இந்தியா ஹவுஸ் அப்படின்ற இடத்துலையும் பாரிஸ்லையும் வழங்கப்பெற்றது. எம்பிடி ஆச்சாரியா, வாவே சுப்பிரமணியனார், டிஎஸ்எஸ் ராஜன் இவங்க எல்லாருமே புரட்சிகரமான நூல்களை பாண்டிச்சேரியின் வழியாக சென்னையில் விநியோகம் செஞ்சாங்க. புரட்சிவாத செய்தித்தாள்கள் இந்தியா, விஜயா, சூரியோதயம் இதெல்லாம் பாண்டிச்சேரியிலேருந்து வெளிவந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு நீலகண்ட பிரம்மச்சாரியும் வேறு சிலரும் பாரத மாதா சங்கம் அப்படின்ற ரகசிய அமைப்பை உருவாக்குறாங்க. ஆங்கில அதிகாரிகளை கொல்றது மூலமாக மக்களிடையே நாட்டுப்பற்றுணர்வை தூண்டுறது தான் இந்த அமைப்போட நோக்கம். வாஞ்சிநாதன், செங்கோட்டையை சார்ந்த வாஞ்சிநாதன் இவ்வமைப்பால் தூண்டப்படுறாரு. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று ஜூன் பதினேழில் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியரான ராபர்ட் டபிள்யூடிஇ ஆஷ் அப்படின்றவரை மணியாச்சி ரயில் நிலையத்தில் சுட்டு கொன்று தானே தானே தானும் சுட்டு கொல்றாரு. இவங்களை தவிர நிறைய பேர் வந்து இந்திய விடுதலைக்காக போராடி இருக்காங்க. அதுலேயும் தமிழர்கள் அப்படின்னு சொல்லும்போது பாடல்கள் வழியாக போராடினவங்களும் இருக்காங்க. தன்னுடைய நாடகங்கள் வழியாக இந்திய விடுதலை போராட்டத்துக்கு ஒத்துழைப்பு கொடுத்த எத்தனையோ ஆத்மாக்கள் இருக்காங்க. அதே மாதிரி பாரதியாருடைய பாடல்கள், இந்த பாடல்களை பாடி விடுதலை அப்படின்ற உணர்வை எழுப்பி விட்டவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நன்றி.